ஐந்து ஸ்லோகம் சொல்லி நமஸ்காரம் செய்தார். அதற்கு மனிஷா பஞ்சகம் என்று பெயர். மனிஷா என்றால் தீர்மானமான அபிப்பிராயம், நிச்சயமான கொள்கை. ஆத்ம ஞானியாய் உள்ளவர் எந்த ஜாதி குலமானாலும் சரி, பஞ்சமனோ பிராமணனோ எவனானாலும் சரி, அவர் எனக்கு குரு. இதுவே என் மனிஷா. எனக்கு குரு என்பது மட்டுமில்லை, தேவேந்திரன் கூட அவருக்கு பாதத்தில் விழ வேண்டும் என்பது என் மனிஷா என்றெல்லாம் அதில் சொல்வதால் மனிஷா பஞ்சகம் என்று பெயர். அதன் முதல் ஸ்லோகம் ஜாக்ரத் ஸ்வப்னா சுஷூப்திஷு ஸ்புடதரா யா சம்வித் உஜ்ரும்பதே யா பிரம்மாதி பீபிலீகாந்த தனுஷு புரோதா ஜெகத் சாட்சினி. பிரம்மா முதற்கொண்டு எறும்பு வரை பேதமே இல்லாமல் எல்லா தேகத்துக்குள்ளிருந்தும் குறுக்கிழையாக கோத்து வாங்கிக் கொண்டு ஜகத்தையெல்லாம் சாட்சி மாத்திரமாக பார்ப்பது ஒரே சைதன்யம்தான். பீபிலிகா என்றால் எறும்பு. எல்லா ஜீவன்களுக்கும் இந்திரியங்கள் மனஸ் எல்லாம் இருக்கின்றன. இவையெல்லாம் ஸ்வதாவாக ஜடமே. ஜீவனில் நெடுக்கிழையாக இவையெல்லாம் இருக்கின்றன என்றால் இவற்றை சேர்த்து பிடித்து கோத்து வாங்கி இவற்றுக்கு உயிர் கொடுக்கும் குறுக்கிழையாக இருப்பது ஆத்ம சைதன்யமே. புரோதா ஜெகத் சாட்சினி என்பதில் புரோதா என்றால் குறுக்கிழை. ஓதப் புரோதம் என்பார்கள். ஓதம் நெடுங்கிழை, புரோதம் குறுக்கிழை. பாவும் ஊடும் என்பவை. இந்திரியங்கள் மனஸ் எல்லாம் காரியத்தில் அகப்பட்டுக் கொண்டு தடமாடிக் கொண்டிருப்பவை. சைதன்யமோ அதனால்தான் உயிர் ஏற்பட்டு காரிய சக்தியும் உண்டாகிறது என்றாலும் கூட தான் என்னவோ காரியத்தில் மாட்டிக்கொள்ளாமல் ஒன்றிலும் பட்டுக்கொள்ளாமல் சாட்சி மாத்திரமாக பார்த்து கொண்டு மட்டும் இருக்கிறது. ஜெகத் சாட்சினி. அடி உதைப்பட்டுக் கொள்கிறவன் வாதியும் பிரதிவாதியும், பட்டுக்கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவன்தான் சாட்சி. சகல ஜீவ ஜந்துக்களிலும் ஒரே சைதன்யம் இருப்பது மட்டுமில்லை, ஒவ்வொரு ஜீவனுக்குமே எண்ணி முடியாத நிலைகள் இருக்கின்றன அல்லவா? இவை முக்கியமாக மூன்றில் அடங்கிவிடும். ஜாக்ரத் எனும் விழிப்பு நிலை, ஸ்வப்னம் என்னும் கனவு நிலை, சுஷூப்தி என்ற தூக்க நிலை. இந்த மூன்று நிலைகளிலும் கூட பேதமே இல்லாமல் அந்த ஒரே ஞான வஸ்துதான் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. இதை சொல்லித்தான் ஆரம்பிக்கிறார். ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷூப்திஷு ஸ்புடதரா சம்பத் உஜ்ரும்பதே. இப்படி உள்ள ஆத்மாதான் நிஜமான நாமான சப்ஜெக்ட். பாக்கியெல்லாம் வெளிலோகம் மாத்திரமில்லை. நம் தேகம், இந்திரியம், அந்தக்கரணம் ஆகிய எல்லாமும் கூட ஆப்ஜெக்ட் தான், நாம் இல்லை. பார்க்கிற உள் வஸ்து ஆத்மாதான். பாக்கி யாவும் பார்க்கப்படுபவையான ஆத்மா அல்லாத வெளி வஸ்துக்கள்தான். அவை தான் இல்லை. ஆத்மாவே தான் என்ற உறுதியான பிரக்ஞை, அனுபவ அறிவு எவனுக்கு இருக்கிறதோ அப்படிப்பட்டவன் பஞ்சமன் ஆனாலும் சரி, பிராமணன் ஆனாலும் சரி, அவன் என் குருவே என்று நிச்சயமாக அபிப்பிராயப்படுகிறேன். சைவாகம் சாட்சி மாத்திரமாய் உள்ள அந்த சைதன்யமே நான். ந ச திருச்ச வஸ்து இதிஹி. பார்க்கப்படும் கண், காது, மூக்கு, மனஸ், உலகம் முதலிய எதுவும் இல்லை என்ற அதாவது ஏகப்பட்டதாக விஷயங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் அறிவது ஒரே அறிவுதானே. இந்த அறிகிற அறிவுதானேயொழிய அறியப்படுகிற எதுவும் இல்லை என்ற திருட பிரக்ஞாமி யஸ்யாஸ்தி சேத், அசைக்க முடியாத ஞானானுபவம் எவனுக்கு இருந்தாலும், யஸ்யாஸ்தி சேத் அவன் எவனாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், சாண்டாளோஸ்து தீண்டாதானாகத்தான் இருக்கட்டும், த்விஜோஸ்து அல்லது பிராமணனாகத்தான் இருக்கட்டும். இந்த ஜாதி வித்தியாசம் மற்ற வித்தியாசம் எதுவும் அப்படிப்பட்ட ஞானியின் விஷயத்தில் இல்லை. ஆகையால் அவன் எவனாக இருந்தாலும் குருரிதி ஏஷா மனிஷா மம, நமக்கெல்லாம் குருவாக இருப்பவன் என்பது என் உறுதியான கொள்கை. இது முதல் ஸ்லோகம். முழுக்க சொல்லப் போகிறேனாக்கும் என்று பயப்பட வேண்டாம். கடைசி ஸ்லோகத்துக்கு வந்து விடுகிறேன். யத் சௌக்கியாம் புதி லேச்ச லேச்சத இமே சக்ராதயோ நிவ்ருதா யச்சித்தே நிதராம் பிரசாந்த கலனே லப்த்வா முனிர் நிவ்ருதஹ யஸ்மின் நித்ய சுகாம்புதௌ கலிததீர் பிரம்மைவ ந பிரம்மவித் யகத்சித்ச சுரேந்திர வந்தித பாதோ நூனம் மனிஷா மமா. ஆனந்தாம்புதி என்ற பஞ்சமன் பெரிய சமுத்திரம் மாதிரியான ஆத்மானந்தத்தை சொன்னானே, அதையேதான் ஆச்சாரியாலும் இந்த ஸ்லோகத்தில் இரண்டு இடத்தில் சௌக்கியாம்புதி என்றும் சுகாம்புதி என்றும் சொல்கிறார். சிஷ்யன் என்றால் குருவசனத்தை திருப்பிச் சொல்லணும். ஜெகதாச்சாரியாள் என்று நாம் சொல்கிறவர் எவனோ ஒரு பஞ்சமன் ஞானியாக இருக்கின்றான் என்று தெரிந்து கொண்டவுடன் அவனை குரு என்று சொல்லிவிட்டார். மனிஷா மனிஷா என்று திரும்ப திரும்ப அடித்துச் சொல்லிவிட்டார். அவன் சொன்ன ஆனந்த சமுத்திரத்தையும் இங்கே இரண்டு தடவை சொல்லிவிடுகிறார். நம்மை விட ராஜாவுக்கு சந்தோஷ அனுபவம் ஜாஸ்தி இருக்கும். ராஜபோகம் என்று அதனால் தான் சொல்வது. நம்முடைய லோகத்துக்கு ராஜாக்களுடைய சந்தோஷத்தை எல்லாம் விட இன்ப லோகமாகவே இருக்கப்பட்ட தேவலோக ராஜாவான இந்திரனுக்கு அதிக சந்தோஷம் இருக்கும். சக்ராதயோ என்பதில் சக்கரன் என்பது இந்திரனைத்தான். அவனுடைய இந்த மகத்தான சந்தோஷ அனுபவமும் கூட ஞானி அனுபவிக்கும் ஆத்மானந்த சமுத்திரத்தின் ஒரு வெகு சிறிய துளிதானாகும். லேசம் என்றால் துளி, லேசு என்கிறோமே, அப்படி கனமே இல்லாத திவலை லேச லேச என்று திருப்பி திருப்பி இருப்பதற்கு திவலையிலும் திவலையாக என்று அர்த்தம். ஞானியின் ஆனந்த சமுத்திரம் என்றால் அதன் திவலையிலும் திவலையாக இருப்பதுதான் இந்திரனின் ஆனந்தமும் கூட. லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்பாளை பரம வேதாந்தமாக தத்பத லக்ஷ்யார்த்தா சிதேக ரசரூபிணி என்று சொன்னவுடன் பிரம்மாதி தேவர்களின் ஆனந்தத்தையும் தன்னுடைய ஆத்மானந்தத்தில் லவலேசமாக்கி விடுபவள் என்று பெயர். ஸ்வாத்மானந்த லவீபூத பிரம்மாத்யானந்த சந்ததி. உபனிஷத்திலும் இந்த ஆனந்தத்தின் ஒரு மாத்திரையை கொண்டுதான் அத்தனை ஜீவகுலமும் ஜீவிக்கிறது என்று இருக்கிறது. இந்திரனுக்கு அந்த ஆனந்தம் என்னவென்று தெரியாது. ஆனால் ஞானிக்கு தெரியும். ஞானியை முனி என்று ஸ்லோகத்தின் இரண்டாம் வரியில் சொல்லியிருக்கிறது. சித்தம் அப்படியே அடங்கி பிரசாந்தமாக உள்ள ஸ்திதியில் அவன் அந்த பேரானந்தத்தை சம்பாதித்து விடுகிறான். எச்சித்தே நிதராம் பிரசாந்த கலனே லப்த்வா முனிர் நிவிருத்தகா. நிவிருத்தி என்றால் ஆனந்த திருப்தி. முதலில் சக்ராதயோ நிவிருத்தகா என்று இந்திராதியரின் ஆனந்த திருப்தியை சொல்லிவிட்டு இங்கே ஞானியின் ஆனந்த திருப்தியை சொல்கிறார். இந்திராதியர் ஆனந்தப்படுவது புத்தியை வைத்துக்கொண்டு, புத்தியால் வெளி ஆனந்தங்களை தனதாக நினைத்து கொண்டு, சப்ஜெக்டை விட்டு ஆப்ஜெக்டை பிடித்துக்கொண்டு என்னவோ திவலை ஆனந்தம்தான் அவர்கள் அடைகிறார்கள். இவன் ஞானி சமுத்திரமான ஆனந்தத்தை அடைவதோ புத்தியினால் அல்ல. இவனுடைய புத்தியும் இவனுக்கு வேறான ஆப்ஜெக்டாக அந்த சமுத்திரத்தில் நழுவி விழுந்து கரைந்தே போய்விட்டது. கலித தீ என்றால் அதுதான் ஆனந்தம். நித்யானந்த சமுத்திரத்தில் ஞானியின் புத்தி கரைந்து போயாச்சு. யஸ்மின் நித்திய சுகாம்புதவ் கலிததி. புத்தியால் அறியும் போது அது அறிகிற எல்லாம் அதற்கு வேறானவை. புத்தி அழிந்து போனபின்தான் பிரம்மத்தை அறிய முடியும். இப்படி அறிந்தவனே பிரம்மவித் என்று நாம் என்னவோ நமக்கு புரிகிற பாஷையில் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இங்கே அறியப்படும் வஸ்து, அறிகிற வஸ்து என்று இரண்டே இல்லையே. புத்தியால் அறியும் வரை சரி. புத்தி அறிகிறது, அது அவற்றை அறிகிறதோ அவை அறியப்படுகின்றன. இப்படி வித்தியாசமாய் இரண்டு இருக்கின்றன. அதுதான் துவைதம். புத்தியே கரைந்து மறைந்து போய்விட்ட பிறகு பிரம்மத்தை அறிவது என்றால் எதை கொண்டு? புத்தியும் போனவிட்டு எஞ்சி நிற்கும் ஆத்மாவால் என்றால் ஆத்மாவும் பிரம்மமும் ஒன்றுதானே. அதற்கு அறியப்பட வேண்டிய வேறாக ஒன்று கிடையவே கிடையாதே. ஆப்ஜெக்டே இல்லாத சப்ஜெக்ட் அல்லவா அது? ஆகையால் ஞானி அப்படியே பிரம்மானந்த சமுத்திரத்தில் முழுகி அதை அறிகிறான். பிரம்மவித் ஆகிறான், பிரம்மத்தை அறிந்தவன் ஆகிறான் என்று ஔபச்சாரிகமாக சொன்னாலும் வாஸ்தவத்தில் அறிகிற இவன் வேறு, அறியப்படும் பிரம்மம் வேறு என்று இல்லாமல் இவன் பிரம்மமாகவே ஆகிவிடுகிறான். பிரம்மவித் இல்லை, பிரம்மமே. யஸ்மின் நித்திய சுகாம்புதவ் கலித தீர் பிரம்மைவ ந பிரம்மவித்.
ஆச்சாரியால் சொல்கிறார், இப்படிப்பட்ட பிரம்மஸ்வரூபம் எனக்கு குரு. உங்களுக்கு குரு என்பது மட்டுமில்லை, இவனுடைய ஆனந்தத்தின் லேச லேசத்தை கூட தெரிந்து கொண்ட இந்திரனும் இவன் காலில் வந்து சிஷ்யனாக விழத்தான் வேண்டும். இது என் தீர்மானமான அபிப்பிராயம். மனிஷா ய கச்சித் சுரேந்திர வந்திதவதோ நூனம் மனிஷா மமா. மனிஷா என்றாலே நிச்சயமான அபிப்பிராயம் என்று அர்த்தம். நூனம் என்றாலும் நிச்சயம்தான். நூனம் மனிஷா என்று போட்டு தம்முடைய முடிவை பாறாங்கல் மாதிரி உறுதிப்படுத்தி சொல்கிறார். அந்த முடிவு என்ன? ஞானிகளின் விஷயத்தில் ஜாதி, குலம், வயசு, அந்தஸ்து எதுவும் பார்க்காமல் குருஸ்தானத்தில் வைத்து மரியாதை பண்ணணும் என்பதே. ஞானியின் சமத்துவம் வேறு, சமூக சமத்துவம் வேறு. இதை வைத்துக்கொண்டு தற்காலத்து சமத்துவ சீர்திருத்தவாதிகள் விபரீதமாக அர்த்தம் பண்ணுகிறார்கள். அதாவது ஆச்சாரியால் வர்ணாசிரம பேதங்களை ஒழிக்கச் சொல்லிவிட்டார், ஜாதி வித்தியாசமெல்லாம் பார்க்கவே கூடாது என்று காட்டிவிட்டார் என்று சொல்கிறார்கள். அப்படி ஆச்சாரியால் சொல்லவே இல்லை என்பது அவருடைய பாஷ்யங்களை பார்க்கிற எவருக்கும் தெரியும். ஆனாலும் பாஷ்யங்களை பார்த்து டிரான்ஸ்லேட் பண்ணி லெக்சர் பண்ணி டாக்டர் பட்டம் வாங்கினவர்களும் கூட வேண்டுமென்றே தங்கள் நவீன கொள்கைக்கு சாதகமாக இருக்கிறது என்பதனால் இப்படி வளைத்து திரித்து பேசுகிறார்கள். இவர்களுக்கு வர்ணாசிரமம் தர்மம் பிடிக்கவில்லை என்றால் அதற்கு தாங்களும் தங்களை சேர்ந்தவர்களும் என்னென்ன காரணம் சொல்ல முடியுமோ அவற்றை சொல்வதுதான் முறையே தவிர ஆச்சாரியாலை பிடித்து வளைத்து அவர் சொல்லாததை அவர் வாயில் திணிப்பது கொஞ்சம் கூட நியாயமில்லை. ஆனாலும் நாம் நம் பெரியவர்களையெல்லாம் மறந்து போய்விடவில்லையாக்கும். நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஹெரிட்டேஜை, ஆத்மீக பாரம்பரியத்தை ரொம்ப மதிக்கிறோமாக்கும் என்று காட்டுவதற்காக அப்பப்போ விழாக்கள், செமினார்கள் நடத்துவதில் தலைவர்கள் என்கப்பட்டவர்கள் இந்த சம்பவத்தை சொல்லி ஆச்சாரியாள் காலத்தில் ஈக்குவாலிட்டி என்று சொல்வதைத்தான் ஸ்தாபித்து இருக்கிறார் என்று ட்ரிபியூட் கொடுத்து புகழஞ்சலி செலுத்த தவறுவது இல்லை. நம்முடைய கொள்கையை அவர் சொல்வதாக ஆக்கி ட்ரிபியூட் கொடுப்பதென்றால் அது நமக்கே ட்ரிபியூட் கொடுத்துக் கொள்வதுதான். வாஸ்தவத்தில் ஆச்சாரியாலும் மற்ற பூர்வீக சாஸ்திரக்காரர்களும் ரிஷிகளும் சொன்ன சமத்துவம் என்ன? சகல ஜீவர்களிடமும் கொஞ்சம் கூட ஏற்றத்தாழ்வே இல்லாத அன்பாகிய மனோபாவ சமத்துவத்தை தான் அவர்கள் சொன்னார்கள். காரியங்களை வைத்து இவரிவருக்கு இன்னென்ன என்று சமூக வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி கொடுக்கும் வர்ணாசிரமங்களையெல்லாம் அழித்து ஒன்றாக்குவதன் சமத்துவம் என்று நினைத்துக் கொண்டிருப்பதை அல்ல. பல ஜாதிக்காரர்கள் அவரவருக்கென்று பல தொழில்களை பண்ணுவதில் சமத்துவம் இல்லை என்று நினைப்பதே தப்பு.
அந்தந்த தொழிலுக்கு ஏற்றபடி ஆகாரம் முதலானவை இருக்கும். வித்தியாசமாக இருக்கிறதே என்று எல்லாவற்றையும் கலந்தால் எந்த தொழிலும் சரியாக நடக்காது. ஜுவரக்காரனுக்கு வெந்நீர் வேண்டும், குடல் புண்காரனுக்கு ஜில்லென்று ஜலம் வேண்டும், பூஜைக்கு மடிஜலம் தானிருக்கும். பருப்பு வேகணும் என்று சமையலுக்கு மாத்திரம் எங்கேயாவது போய் ஜலம் கொண்டு வந்து கொஞ்சம் வைத்திருப்பார்கள். குளிப்பதற்கு துணிகள் துவைப்பதற்கெல்லாம் வேறே ஜலம் இருக்கும். அந்த துவைத்த ஜலத்தை கூட சுருணையை அலசலாம் என்று சேர்த்து வைத்திருப்பார்கள். இதெல்லாமே அவசியமான காரியம்தான். சமத்துவம் உசத்தி தாழ்த்தி என்ற வார்த்தைகளுக்கே இங்கே இடமில்லை. ஆனால் அப்படி சொல்லி எல்லா ஜலத்தையும் கலந்து ஒன்றாக்கிவிட்டால் அத்தனை காரியங்களும் தானே கெட்டுப்போகும். சமூக வாழ்க்கையில் சமத்துவத்திற்கு வேறே என்ன நியாயம் சொன்னாலும் சொல்லட்டும். ஆனால் இதனால்தான் ஒற்றுமை ஏற்படும் என்று முதலிடம் கொடுத்துச் சொல்கிறார்களே, அது புரளிதான். மற்ற தேசங்களிலெல்லாம் வர்ண விவஸ்தை இல்லைதானே? ஆனால் அங்கேயெல்லாம் ஒற்றுமை நிலவுகிறதா? எத்தனை சண்டையும் கலகமும் உண்டோ அத்தனையும் தான் நடக்கின்றன. நம் தேசத்திலேயே இந்த கொள்கை கொண்ட எல்லாரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்களா என்று அவர்களுக்கே தெரியும். தேசத்திலும் இந்த கோஷம் வந்த பிற்பாடு ஏற்பட்டிருக்கும் சண்டையும் போட்டியும் முன்னே ஒருபோதும் இருந்ததில்லை. அதெல்லாம் சரி, ஆனால் இப்போது காரியத்தை வைத்துத்தான் ஜாதிகளை பிரித்திருக்கிறதா என்று கேட்டால் இப்போது அப்படி இல்லைதான். எல்லாரும் ஒரே லௌகிக லட்சியங்கள், லௌகிக சௌக்கியங்கள், லௌகிக போட்டிகள் என்று இறங்கிவிட்டதால் முன்னே ஆத்ம லட்சியத்தையும் ஆத்ம ஸ்ரேயசையும் முக்கியமாக வைத்து அதற்கு அனுகூலமாகவே இண்டிவிஜுவல் லைஃப், தனியார் வாழ்க்கை, சோசியல் ஆர்டர், சமூக ஒழுங்குமுறை இரண்டையும் போட்டியில்லாத பாரம்பரிய கிரமத்தில் வைத்து செய்திருந்த வர்ணாசிரம விபாகங்களை உடைத்து காரியங்களை ஒன்று கலந்திருக்கிறோம்.